ஒரு 2-3 நாளாகவே காது வலி காது வலி அப்படின்னு இருந்துச்சு. லோக்கலில் போய் பார்த்தேன். மாத்திரை கொடுத்தாங்க. அந்த டைமுக்கு டேப்லெட் போடுற டைமுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் பெயின் இருந்தது. இந்த வயசுலேயே எனக்கு இந்த பழக்கம் இருக்குது. மேலே போகிறது தெரியுதா பாருங்களேன், ஒரு ஏரோப்ளேன் போச்சா, அதை அப்படியே பார்த்துட்டே இருந்த வாய் பொளந்துன்னு. சரி உங்களுக்கு எடுக்கலான்ட்டு. ஓகே, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். காது வலி போயிட்டு எனக்கு கரெக்டாக நான் இப்போ கை வைக்கிறேன்ல, அந்த இடத்துல வந்து வலி இருக்குது. இப்போல்லாம் சின்னதாக ஏதாவது வலி வந்தாலே பயமாயிடுது. சரி டாக்டர்கிட்ட போயிட்டு என்னென்னு கேட்டுடலாம் அப்படின்ட்டு போனோம். டாக்டர் வர்றதுக்கு வந்து 1/2 அன் ஹவர் ஆகுன்னு சொன்னதுனால பக்கத்தில் இருந்த ஸ்நாக்ஸ் கடையில் போயிட்டு பஜ்ஜி, டீ இதெல்லாம் சாப்பிட்டு வந்து வெயிட் பண்ணலான்ட்டு நாங்கள் போனோம். அதுக்கப்புறமா டாக்டர் வந்து காதுக்குள்ளெல்லாம் கேமரா விட்டு பார்த்துட்டு காதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொண்டைக்கு கீழே தான் வலி இருக்குது, வீசிங் சளி இதெல்லாம் இருக்குல்ல, அதனால் வந்த வலி தான். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணால் காது வலி போயிடும்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு டேப்லெட்டு எல்லாமே கொடுத்தாரு. என்னென்னா ஒரு 2000 ரூபாய் ஆயிடுச்சு. அதுதான் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் வர வழியில் நாளைக்கு கிருத்திகை வேறு படைக்கணும், வெங்காயம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. அது எல்லாமே வாங்கிட்டு எனக்கும் கொஞ்சம் சூப் ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அதனால் ஒரு பிரண்டை சூப் மட்டும் வாங்கிட்டு வந்து சூடு பண்ணி வீட்டில் சாப்பிட்ருந்தேன். பசங்க ரொம்ப நாளாகவே இந்த நூடுல்ஸ் கேட்டு ஒரே அடம். சரி நாளைக்கும் நான்வெஜ் எதுவும் செஞ்சு தர முடியாதுன்னு பசங்களுக்கு மட்டும் நூடுல்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து ஷேர் பண்ணி கொடுத்துருந்தாரு. அப்புறம் இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா அவரை வந்து வேலை வாங்குவேன் நல்லா. அவர் தான் வந்து தோசை போட்டு கொடுத்துருந்தாரு. ஒரு தோசை சாப்பிட்டு எனக்கு 8 மணிக்கெலாம் அந்த டேப்லெட்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் தோசை சாப்பிட்டு டேப்லெட்டை போட்டுட்டேன். இந்த இன்ஹேலர் புதுசாக மாற்றி கொடுத்துருக்காரு. இன்ஹேலர் டோசேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இது போட்டால் வந்து வீசிங் கண்ட்ரோல் ஆகிடும். இதோட ரேட் தான் ரொம்ப ஹெவி, 900 ஆகிடுச்சு இதுக்கே. அதனால் டேப்லெட் அவ்வளோ ரேட் ஆகிடுச்சு. டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு நாளைக்கு கிருத்திகைக்கு இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் ஒர்க்லாம் பார்த்து, சரி இன்றைக்கி நைட்டே கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து வச்சுன்னா மார்னிங் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்பு திட்டெல்லாம் தேய்ச்சி கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதுதான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. நாய்க்கு வேலையும் இல்லை நிற்க நேரமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் என்னோட ஸ்டோரியில் கரெக்டாக இருக்கும். முன்னாடி வேலைக்கு போகும்போதெல்லாம் கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன், எல்லா ரொட்டீன்ஸும் கரெக்டாக போயிட்டுருக்கோம். இப்போ வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் வீடியோவே போட முடியல. வேலை கரெக்டாக இருக்குது. பசங்க, வீட்டு வேலை, அப்பா பார்க்கறது, இந்த மாதிரி கரெக்டாக இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல, வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் டைம் இல்லை, போகிறதுக்கும் டைம் இல்லை. இன்றைக்காச்சும் லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுப்பு திட்டெல்லாம் கழுவிட்டு வீடையும் தொடச்சி எடுத்துட்டேன் கையோட. இந்த தக்காளி வந்து 3 கிலோ வந்து 20 ரூபான்னு ரோட்டில் விற்றாங்கன்னு தலைவர் வாங்கிட்டு வந்தார். இந்த மாதிரி விற்றா கண்டிப்பாக ஃபால்ட் இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி தான் அதில் வந்து ஒரு 1/2 கிலோ தக்காளிக்கு மேலே எல்லாமே ஓட்டை தக்காளி. தக்காளி வந்து பொடி பொடியாக இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே வச்சுருந்தா எல்லா தக்காளியும் வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்ல தக்காளி மட்டும் பிரித்து எடுத்துட்டேன். அதுலேயும் நிறைய தக்காளி ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரியே இருந்தது.
நான் தனியாக பிரித்து காட்டுறேன் பாருங்களேன். இவ்வளோ தக்காளி வந்து வேஸ்ட்டு தக்காளி, இதுதான் தேர்ச்சி. அதை மட்டும் எடுத்து கழுவி வச்சுட்டு அப்புறம் அப்பாவுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வைக்கலான்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பாவுக்கு வந்து கஞ்சி லிக்விடாக தான் எடுத்துக்கிறாருல, அதனால் கொஞ்சம் அடிக்கடி பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அந்த நைட் டைம்லாம் மணியாக தான் பார்த்துப்பான். நைட்டில் அவனுக்கு சரியாக தூக்கமே கிடையாது. என்னாலையும் பார்த்துக்க முடியல, என்ன பண்ணுறது. சத்து மாவு, நாட்டு சர்க்கரை, கல்லுப்பு இது எல்லாமே போட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். கட்டி தட்டிடுச்சுன்னா அது வந்து கஷ்டமாயிடும். அதனால் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு அடுப்பில் எடுத்து வச்சு நல்லா கலக்கி கஞ்செல்லாம் வச்சுட்டு எடுத்து முடிக்கிறதுக்கு மணி 10:30. இதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு எப்போ படுப்பேன்னு தெரியல. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம